Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அந்த மாத்திரை வந்து நிறைய எடுத்திருப்பான் இல்லையா? ஸோ ஹீரோயினும் வேகமாக வந்து அவனை பிடிச்சிருந்திருப்பாங்க. அப்போ அவன் நிறைய சொல்லியிருந்திருப்பான், இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்த அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்திருப்பான் இல்லையா? அடுத்தது நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, வேகமாக ஹீரோவை பெட்டில் வந்து படுக்க வைக்கிறாங்க. ஏன்னா வெறும் வயிற்றுல மாத்திரை நிறைய சாப்பிட்டதுனால தான் நம்ம ஹீரோவுக்கு இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் வந்திருக்கும். அதனால நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் உனக்காக சாப்பிட்றதுக்கு ஏதாவது சூப் மாதிரி செஞ்சு எடுத்துட்டு வரேன்னும் போது நம்ம ஹீரோ வேணான்ற மாதிரி எந்திரிப்பான். நீ இப்போ மட்டும் அமைதியா இல்லைன்னா நான் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு அங்கேருந்து சமைக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அப்படி சமைக்கும் போது நம்ம ஹீரோ சொன்னது தான் ஹீரோனுக்கு ஞாபகம் வரும். இந்த மாதிரி ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இப்போ வர சேமா தான் இருக்க, எப்போதுமே என்ன வீக் ஆகிக்கிட்டு இருக்கிற அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா? எதுக்கு இவன் இப்படி சொன்னா ஒண்ணுமே புரியலையேன்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நல்லா சமைச்சு ஹீரோவுக்காக சாப்பிட்றதுக்கு நிறைய எடுத்துட்டு வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ அதை வாங்கி பார்த்துட்டு எதுக்கு இதெல்லாம் பண்றேன்னும் போது, நான் ஒரு ஃபயர் ஃபைட்டர்ல, ஸோ மக்களுடைய உயிருக்கு நான் தான் உத்தரவாதம், நான் தானே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும், என்னது நீ காப்பாத்துறியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினை வெளியில அனுப்பிடுறான். ஸோ வெளியில நின்று கதை வந்து தட்டிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு, நீ மட்டும் அந்த இதை சாப்பிட்டு முடிக்கலன்னா நான் திரும்பி வருவேன், வந்து உங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட, இங்க நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு ஹீரோயினுக்கு என்னை பத்தி ஞாபகம் இருக்குதா, இத்தனை மறுபிறவில ஒரு வாட்டி கூட அவளுக்கு என்னை பத்தி ஞாபகம் இருந்தது கிடையாது, ஆனா இந்த வாட்டி அவளுக்கு என்னை பத்தி ஞாபகம் இருக்குதா என்ன ஏது அப்படின்ற மாதிரி ஒண்ணுமே புரியாம பேசிட்டு இருக்கும்போது அதை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஒட்டு கேட்டுறான். ஓ அப்படின்னா இந்த யங்குவா தான் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஹன்ரீட்டாவா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க நம்ம ஹீரோ அவனை பார்த்து அப்படியே முழிக்க அவன் வந்து பயந்து போய்ட்றான். ஐயோ தேவையில்லாம பேசிட்டோன்ற மாதிரி அப்படியே கட் பண்ணா இப்ப மறுபடியும் ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்னன்னா நம்ம ஹீரோயின் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு காய போட்டுட்டு இருக்கும்போது அவ ஒரு இதை நினைச்சு பாக்குறான். அதாவது ஒரு குகையில அவங்க ரெண்டு பேரும் தூங்கியிருப்பாங்க இல்லையா? அப்படி நம்ம ஹீரோயின் தூங்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு குளிருன்றதுக்காக நம்ம ஹீரோ அவனுடைய ட்ரெஸ் அவளுக்கு பொருத்தி விட்டு இருந்திருப்பான். அதெல்லாம் நம்ம ஹீரோயின் இங்க நின்று நினைச்சு பார்த்துட்டு இருக்க நம்ம ஹீரோ தூரத்துல இருந்து இதை பார்த்துட்டு அவன் ரூமுக்குள்ள போய் தனியா ஒன்னு நினைச்சு பாக்குறான். நான் ரொம்ப வருஷமா நிம்மதியா தூங்கினதே கிடையாது, ஒரு டீப் ஸ்லீப்குள்ள போனதே கிடையாது, ஆனா உன் கூட நான் அன்னைக்கு இருக்கும்போது நான் ரொம்பவே டீப் ஸ்லீப் போயிட்டேன், ஸோ அந்த டைம்ல நீ என்னை கொலை பண்ணிருக்கலான்ற மாதிரி அந்த பிளாஷ்பேக்கை நினைச்சு பாக்குறான். கட் பண்ணா அடுத்தது நைட் ஆகுது. நம்ம ஹீரோயின் ஹீரோடைய ரூமை பாக்குறான். பார்த்தா அங்க லைட் எரிஞ்சிட்டு இருக்குது. ஸோ அவன் இன்னுமே தூங்கலன்ற மாதிரி அவனுக்கு தோணுது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா தலையில கை வச்சிட்டு இருக்கிறான். அவனுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது போல. ஸோ அப்போ நம்ம ஹீரோயின் வேலைக்காரனை பார்க்கும்போது அவன் ஏதோ ஹீரோவுக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறான். ஹீரோயினை பார்த்ததுமே இந்த மாதிரி ஹீரோவுக்கு தூக்கம் வரலையா, அவருக்கு அடிக்கடி இந்த மாதிரி இருக்கும், அதனால தான் அவருக்காக நான் நிறைய மூலிகை எடுத்துட்டு போறேன் அப்படின்னதும் ஹீரோயினும் ஹீரோவுக்காக நிறைய குச்சி மாதிரி உடச்சு வைக்கிறாங்க. ஸோ அதை வேலைக்காரன் வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி ஹீரோயின் திறமசாலி, அவங்க இதை கொடுக்க சொன்னாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போக கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் ஹீரோடைய ரூமுக்கு வந்து எதையோ கொடுக்கலான்ற மாதிரி வரா. ஆனா உள்ள இருக்கிறது அந்த வேலைக்காரன் மட்டும்தான். ஹீரோ அப்பவே வெளியில போயிட்டாரே அப்படின்ற மாதிரி சொல்லிட அவ்வளவுதான். அடுத்த செகண்ட்ல இருந்து நம்ம ஹீரோயின் வாசலையே தான் பார்க்க ஆரம்பிக்கிறா. ஸோ என்ன ஏதுன்னு தெரியல, அவளுடைய மனசுக்குள்ள ஏதோ ஒரு மாதிரி இருக்குது போல. அப்படியே வாசலையே பாக்குறா. யாராவது ஒருத்தங்க வந்தா கூட அது ஹீரோவா அப்படின்னு வேகமா வந்து பாக்குறா. ஆனா அது ஹீரோ கிடையாது. ஸோ ஏன் என்னன்றது தெரியல. ஸோ இப்போ நைட் ஆகுது. யாரோ வர்ற மாதிரியான சத்தம் கேட்டதுமே நம்ம ஹீரோயின் ஓடி வந்து பாக்குறாங்க. பார்த்தா நம்ம ஹீரோ தான் வெளியில நடந்து வந்துட்டு இருக்கிறான். ஸோ ஏதோ ஒரு போருக்கு போயிருப்பான் போல. கூட வந்துட்டு இருக்கிறவன் நம்ம கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறோம், ஆனா உங்க அப்பா உங்களை வரவேற்கிறதுக்கு கூட வரலையே அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்க. ஆனா அங்க வந்திருக்கிறது நம்ம ஹீரோயின் மட்டும்தான். இருந்தாலும் நம்ம ஹீரோயினை பார்க்காத மாதிரி நேரா அவனுடைய அப்பாவை போய் தான் மீட் பண்றான். அவனுடைய அப்பா கிட்ட நல்ல வேளை அங்க கட்டி இருந்த வாள் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்ததுனால அது எங்களுக்கு சாதகமா இருந்துச்சு அப்படி இப்படின்னு போர்ல நடந்ததை சொல்ல, ஆனா அவனுடைய அப்பாவுக்கு பாத்தீங்கன்னா ஹீரோவை பத்தி தான் கவலை கிடையாது இல்லையா. சோ நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டா ஒருத்தனை வந்து பார்க்க சொல்றான். அவன் வந்ததுமே அவன்கிட்ட இந்த மாதிரி ஹீரோயினை பத்தி விசாரிச்சியா, அவ யாரு என்னன்றது உனக்கு தெரிஞ்சுதா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சார், நான் அந்த பக்கத்து நாட்டுக்கு போய் விசாரிச்சேன் இந்த டிராயிங்கை வச்சு, இது மூலமா அவ வந்து அந்த நாட்டு தளபதியோடைய பொண்ணுன்ற மாதிரி நிறைய பேர் பேசிக்கிட்டாங்க, ஆனா உண்மை என்னன்றது தெரியல, இன்னுமே விசாரிக்கணும் அப்படின்னதும் சீக்கிரமா அதை விசாரி, ஒருவேளை அவ அந்த தளபதியோடைய பொண்ணா இருந்தா கண்டிப்பா துரோகியோடைய பொண்ணு தான், ஒரு துரோகியோடைய பொண்ணை ஹீரோ அப்போ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கிறான்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை மீட் பண்றான். அவளும் தூங்காம முழிச்சிருக்கிறத பார்த்துட்டு, சோ நீ எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் உடனே, ஆமா நீ என் கையால மட்டும்தான் சாகணும், வேற யார் கையாலையும் செத்துறக்கூடாதுல்ல அதனாலதான் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா ஹீரோயின் கையில ஒரு சில விதைகளை கொடுக்குறான். ஸோ இது என்ன விதைனா இது லோட்டஸோடைய விதை போல. ஸோ இந்த விதைகள் வந்து ஆயிரம் வருஷம்னாலுமே மக்காம அப்படியே இருக்கும். ஏன்னா அதுக்கு மேல ஒரு கோட்டிங் மாதிரி ஒரு லேயர் இருக்கும். அந்த இது இருக்கிற வரை இது அழுகாம இருக்கும். அது நீ எப்போ உடைச்சு விட்றியோ அப்பதான் அதுல இருந்து செடி முளைச்சி தாமரையா மலரும் அப்படின்னும் போது நம்ம ஹீரோயின் வந்து இதை எதுக்கு இப்ப என்கிட்ட கொடுக்குறேன்னும் போது, இல்ல நீயும் இந்த மாதிரி தானே, உனக்குள்ள இருக்கிற கோவத்தை எப்போதுமே நீ அடக்கி வச்சுக்கோ, அப்பதானே நீ என்ன கொலை பண்ண முடியும், இந்த லோட்டஸோடைய சீடு மாதிரி நீ உன்னுடைய கோவத்தை பாதுகாத்து வச்சுப்பேன்னு நினைக்கிறேன், ஆயிரம் வருஷம்னாலும் பாதுகாத்து வச்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னது உடனே நம்ம ஹீரோயின், இது உண்மையா இருக்கணும்னா ஆயிரம் வருஷம் நீயும் வாழணுமே, அப்படி வாழ்ந்தா மட்டும் தானே இதெல்லாம் உண்மையான்றது தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்திருப்பா. அந்த டைம்ல டக்குன்னு கண் முழிக்கிறா. என்னன்னு பார்த்தா பஸ்ல வந்து வந்துட்டு இருந்திருப்பா போல. அந்த டைம்ல தான் தூங்கி இந்த கனவே வந்திருக்குது. ச்சே என்னடா இது ரொம்ப நேரம் தூங்கிட்டேன் போல அப்படின்னு எந்திரிச்சு பார்க்கும்போது கரெக்டா ஃப்ரெண்டு பொண்ணு வெளியில இருந்து, அடியே பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு இறங்கு அப்படின்னு சீக்கிரமா சொன்னதும் ஐயோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை வேகமா கீழே இறங்குறாங்க. அப்புறமா ரெண்டு பேரும் பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டு பொண்ணு சும்மாவே இருக்க மாட்றா. எனக்கு என்னமோ உனக்கு ஹீரோவை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா உன் கனவுல கூட அவன் தானே வரான் அப்படின்னும் போது கனவுல ஏன் அந்த மாதிரி வருதுன்றது எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் ஓடுறேன்ற பேர்ல ஹீரோயினை இடிச்சு பஸ்ஸுக்குள்ள தள்ளி விடுற மாதிரி தள்ளிவிட கரெக்டா ஒருத்தர் வந்து நம்ம ஹீரோயினை பிடிக்கிறாரு. பார்த்து சேஃபா போமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட அது யாருன்னா அவர் தான் அந்த மிஸ்டர் சியோக். இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள அங்கிருந்து அப்படியே அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாசலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு பார்சல் வந்திருக்குது நம்ம ஹீரோயினுக்கு. ஸோ என்ன பார்சல்னா ஏதோ ஒரு புக்ஸ் போல. என்ன புக் இது என்கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு அந்த ஃப்ரெண்டு பொண்ணு கேட்கும்போது, நான் எக்ஸாம் எழுதி இன்னும் ஹையர் ரேங்க்குக்கு போகணும், அதனால தான் இந்த புக்கு அப்படின்னு சொல்லிட்டு நைட் டைம் ரகசியமாக படிக்க ஆரம்பிக்கிறான். அதாவது இந்த கனவுகளை பற்றி தான் படிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ கனவு எதுக்கு வருது, நம்ம ஆசைகளை நம்ம நிறைவேற்றுறதுக்காக அங்கே கனவு வருதா அப்படின்ற மாதிரி நிறைய இது போட்டிருக்குது. அவளுக்கு ஆனால் ஒன்றுமே புரியல. இப்போ கட் பண்ண அடுத்த சீனில் லாயர் வந்து நம்ம ஹீரோயினை கூப்பிட்டு விட்டு இருந்திருப்பாரு. ஸோ ஹீரோயினும் மீட் பண்ண போறா. ஸோ அந்த லாயர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பேக்கை காமிச்சு அதுக்குள்ள அந்த கோட் இருக்கு இல்லையா, அதான் நம்ம ஹீரோ போட்டிருந்தானே ரத்த கரை படிஞ்ச அந்த ஜாக்கெட், அதை காமிச்சு இந்த மாதிரி இதை பத்தி நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட காமிச்சிங்கல்ல, ஸோ அது என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லும் போது தான் நம்ம ஹீரோயினுக்கு அதை பத்தி ஞாபகம் வருது. இருந்தாலும் அவன் என்ன சொல்லிடுறானா, இல்ல நாங்க வேற பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டா. ஸோ போகும்போது மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிறான்னா, இன்னும் நம்ம ஹீரோ ஒரு மாசம் தான் இருக்க போறான், அது வரைக்கும் அவன் நிம்மதியா இருக்கட்டும், எதுக்கு அவனை போட்டு இந்த மாதிரி நம்ம கேஸ்ல எல்லாம் இழுத்து விடணுன்ற மாதிரி தான் அந்த உண்மையை சொல்லியிருந்திருக்க மாட்டான். அதே டைம்ல இந்த சைடு லாயர் பாத்தீங்கன்னா அந்த ஜாக்கெட்டை எடுத்துட்டு அந்த அடியாட்கள்லாம் அடிபட்டு இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அங்க ஒரு சில போலீஸ் ஆஃபீஸர் வந்து வேகமா ஓட்டுறாங்க. இவரும் ஒண்ணுமே புரியாம என்னன்னு போய் பார்த்தா அந்த அடியாட்கள் எல்லாம் பிடிச்சி வச்சிருந்திருப்பாங்க இல்லையா, ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பாங்கல்ல, அதான் நம்ம ஹீரோ அடிச்சு போட்டவன், அவங்க எல்லாருமே தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஸோ அங்க இருந்த போலீஸ் எல்லாத்துக்குமே ஷாக் ஆகுது. ஸோ யார் இந்த மாதிரி பண்ணிருப்பான்ற மாதிரி ஒண்ணுமே புரியாம அந்த லாயர் இருக்கும்போது அந்த இடத்துல இந்த மிஸ்டர் சிவுக்கு வந்து போறாரு. ஸோ அவர் தான் அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாரு போல. ஆனா அந்த லாயருக்கு அந்த மிஸ்டர் சிவுக்கு பார்த்ததுமே தெரிஞ்சிடுது. உடனே மிஸ்டர் சிவுக்கு நீங்களா அப்படின்னு ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி போறதுக்குள்ளேயே அவர் வந்து அப்படியே காணாம போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் நேரம் எங்க வர்றாருன்னா ஒரு ரகசியமான ஒரு பில்டிங் தான் வராரு. அந்த பில்டிங்குள்ள தான் இந்த ஆக்டர் பையன் இருக்கிறான். ஸோ அவன்கிட்ட அவர் வந்ததுமே நான் சொன்னதை பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது அவனும் ஆ நான் எழுதி வச்சுட்டேன், சூசைட் நோட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்ஸை வந்து காமிக்கிறான். ஆக்சுவலா ஒரு சூசைட் நோட் மாதிரி எழுதி கேட்டிருந்திருப்பாரு. என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதை நம்பி இந்த ஆக்டர் பையனை எழுதி கொடுத்துட்டான். ஸோ இவரும் அதை பார்த்துட்டு வில்லத்தனமா சிரிக்கிறாரு. ஸோ கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. நிறைய திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்து எங்க போக போற அப்படின்னு கேட்கும்போது, இல்ல ஹீரோ வந்து மாத்திரை சாப்பிட்டான் இல்லையா, அதனால இருபத்தி நாலு மணி நேரமும் என்ன அங்கேயே பாதுகாக்க சொன்னாரு அந்த அண்ணன்காரன், அதனால தான் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன். நீ என்ன பண்றேன்னும் போது, என்னது நீ ஹீரோ வீட்டுக்கு போறியா அப்படின்னு என்னையும் கூட்டிட்டு போறியா, நானும் உனக்கு அசிஸ்டண்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், ப்ளீஸ்ப்பா எனக்கு கொஞ்சோண்டு சம்பளம் கொடுத்தா போதும், நான் அவன் கூடவே இருப்பேனே அப்படின்னதும், இங்க பாரு நான் ஒன்னும் அவனை பார்க்கணுன்றதுக்காக போல, அவனை பாதுகாக்கணுன்றதுக்காக போறேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு ஹீரோ வந்து என்னுடைய ஆளு சரியா, தேவையில்லாம அவன்கிட்ட வலியக்கூடாது அப்படி நீ ஹீரோ கரெக்ட் பண்ண நினைச்சேன்னா உன்னுடைய பர்த்டேக்கு நான் எதுவுமே வாங்கி தர மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா வெளியில போயிட்றா. நம்ம ஹீரோயினும் உடனே கேலண்டரை எடுத்து பாக்குறா. பார்த்தா அவளுடைய பர்த்டே வர்றதுக்கு இன்னும் இருபத்தி நாலு தான் இருக்குது. அந்த டைம்ல அந்த இடத்துல பிரேஸ்லெட்டையும் பாக்குறா. அதை எடுத்து பார்த்தா அதை பாக்குறதுக்கு இவளுக்கு ஏதோ ஒண்ணு மாதிரி தெரியுது. என்னன்னா இவளுடைய கனவுல வந்திருக்கும் இல்லையா, அதாவது நம்ம ஹீரோ வந்து லோட்டஸோடைய சீடு கொடுத்துருப்பான்ல, அந்த சீடு மாதிரி இருக்கவும் என்னது இது பாக்குறதுக்கு அதே மாதிரி இருக்குதுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. அதே டைம்ல இந்த சைடு மொட்டை தலை மாங்க தான் காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னா, அந்த பிரேஸ்லெட் மாதிரி வேற ஏதாவது பிரேஸ்லெட் இருக்குதா, அதை வச்சு நம்ம ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஹீரோவை அது மூலமா தான் அட்டாக் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ரகசியமா வந்து தேடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சீஃப் மாங் வந்துடுறாரு.
என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னும் போது, இல்ல நீங்க சின்ன வயசுல எனக்கு ஒரு மந்திர மாலை கொடுத்தீங்கல்ல, அந்த மந்திர மாலை தான் ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கும், அதே மந்திர மாலை மாதிரி வேற ஏதாவது இருக்கான்னு பார்த்தேன் அப்படின்னதும், இங்க பாரு அந்த மாதிரி மந்திர மாலைலாம் தயாரிக்கிறது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா அது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஏதோ ஒரு சீடை பயன்படுத்தி ஒரு முக்கியமான ஆள் செஞ்சது, அதை தான் நான் உன்கிட்ட கொடுத்து விட்டுருந்தேன், இப்போ அதே மாதிரிலாம் பண்ண முடியாது, ஸோ நீ கேட்டதுக்காக உனக்காக நான் ஒரு மந்திர தாளை வந்து எழுதிட்டு வந்திருக்கிறேன், ஸோ இந்த இதை புடி, இதை வந்து நீ அந்த பேயின்னு எதை நினைக்கிறியோ அது மேலே மாட்டி வச்சிட்டேன்னா அவங்களுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னதும், அப்படியா ரொம்பவே தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு, ஆமா அந்த மந்திர மாலையை யார் செஞ்சது அப்படின்னு கேட்கறதுக்குள்ளேயே அந்த சீஃப் வந்து அங்கிருந்து போயிடுறாரு. கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. ஹீரோனுடைய இடத்துக்கு வரும்போது அங்க கதவுல இந்த மாதிரி சர்ப்ரைஸ் ஆகிடாதீங்க அப்படின்ற மாதிரி எழுதிருக்க, உள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் இருக்கிறாங்க. ஹீரோவே ஷாக் ஆகிட்டான், என்ன பண்ணிட்டு இருக்கிற நீங்கன்னு கேட்கும்போது, உங்களை பத்தி கவலைப்படுறதுக்கு இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா உங்களுக்கு தான் எந்த ஒரு இதுவுமே தெரியல, உங்க அண்ணன்காரன் தான் என்ன உங்களை பாத்துக்கிறதுக்காக இங்கே இருக்க சொன்னாங்க, ஏன்னா நீங்க மாத்திரை எடுத்துட்டீங்கல்ல, இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதுக்காக அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ வந்து அப்படியே ஹீரோயினே பார்த்துட்டு இருக்கிறான். உடனே ஹீரோயினும் ஏன் இந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா டிவி ஆன் பண்றான். அப்படி ஆன் பண்ணும்போது அங்க ஒரு நியூஸ் வந்து ஓடிட்டு இருக்குது. என்னன்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஏதோ ஒரு லோட்டஸ் சீடு வந்து ஏதோ ஒரு மலைகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க போல, அது வந்து இன்னுமே கெட்டு போகாம இருக்குதுன்ற மாதிரி டிவில வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்க. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கிறான். அப்பதான் அவனுக்கு ஒண்ணு ஞாபகம் வரும். என்னன்னா அவன் அந்த சீடை வந்து ஹீரோயின் கிட்ட கொடுத்துருப்பான் இல்லையா, அப்படி கொடுக்கும்போது நான் பெட் கட்டுறேன், கண்டிப்பா இது ஆயிரம் வருஷத்துக்கு மேல ஆனாலுமே கெட்டு போகாம அப்படியே இருக்கும் அப்படின்னு பெட் கட்டியிருப்பான். ஆனா ஹீரோயின் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இல்ல அதெல்லாம் முடியாது, ஒருவேளை பெட்ல நீங்க ஜெயிக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறு வருஷம் உயிரோட இருக்கணும்ல, அதெல்லாம் எப்படி முடியும்ன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினும் அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறா. பார்த்துட்டு அப்படின்னா நான் தோத்துட்டேனா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல ஹீரோ அப்படியே ஷாக் ஆகுறான். நீ இப்ப என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. டக்குன்னு டிவி ஆஃப் பண்ணிட்டு அங்கிருந்து அப்படியே எந்திரிச்சு இன்னொரு ரூமுக்கு வந்துட்டாங்க. ஏன் நான் இப்படி உளறிட்டேன், கனவுல உள்ளதெல்லாம் நான் எதுக்கு வெளிப்படையா பேசிட்டு இருக்கிறேன், அவன் என்ன பைத்தியக்காரின்னு நினைச்சிருப்பான், சே இனிமேலாவது கேர்ஃபுல்லா இருக்கணும்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல. ஆனா நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா ஹீரோயினுக்கு இதெல்லாம் தெரியுதா என்னதுன்னு புரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஹீரோயினையே நினைச்சிட்டு இருக்கிறான். ஹீரோயின் தூங்குறதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த லவர் பொண்ணை காமிச்சா அவளுடைய அசிஸ்டன்ட் வந்து அவளுக்கு வந்து ஹீரோவை கரெக்ட் பண்றதுக்காக ஹீரோவுக்கு பிடிச்ச நிறைய ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை எடுத்துட்டு மறுபடியும் நான் ஹீரோ கூட ஒன்று சேரணும் அப்படின்ற மாதிரி ஹீரோடைய வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறா. இங்க நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா காலையில முழிச்சிட்டாங்க. முழிச்சிட்டு அப்படியே வெளியில வந்தா ஹீரோ ஏதோ ஒரு புக்கை வந்து ரீட் பண்ணிட்டு இருக்க, இது என்ன புக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னும் போது நம்ம ஹீரோவும் கனவுகளை பத்தி நல்லா தான் எழுதியிருக்காங்க இதுல அப்படின்னும் போது இது என்னுடைய புக்கா, ஒழுங்கு மரியாதையா அதை கொடுங்கன்ற மாதிரி ஹீரோ கிட்ட புடுங்க ட்ரை பண்ண நம்ம ஹீரோ அதுல உள்ளதெல்லாம் வாஸ்து ஹீரோயினை கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல அதை கொடுக்குற மாதிரி போக ஹீரோயினும் அதை புடுங்கலான்னு வராங்க. அப்படி வரும்போது கால் தடுக்கி பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. நம்ம ஹீரோவா அந்த புக்கை வச்சுட்டு இந்த புக்ல நிறைய கொஸ்டின் இருக்குதுல்ல, அந்த கொஸ்டினுக்குலாம் நீ எனக்கு ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோயின் அப்படியே ஹீரோவே பாக்குறாங்க. எதுக்கு என்ன பார்த்து இப்படி முழிக்கிற அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியில வரும்போது அந்த லவ்வர் பொண்ணு வாசல்ல நிற்கிறத நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க. இவாளா, இவ எதுக்கு இங்க வந்திருக்கிறா அப்படின்னு சாக்கிங்களை பார்க்கும்போது அதே டைம்ல நம்ம ஹீரோ கதவை திறந்து எதுக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அவ பாத்தீங்கன்னா பதில் சொல்லல, அவ பாட்டுக்கு உள்ள வந்துடுறா. இங்க நம்ம ஹீரோயினும் ஐயோ இவ வேற வந்திருக்கிறாளே, எதுக்கு வந்திருக்கிறா அப்படின்னு தெரியாம அங்கேயே மறைஞ்சு நின்னுட்டு இருக்கிறா. அந்த லவர் பொண்ணு பாத்தீங்கன்னா அவ பாட்டுக்கு உள்ள வந்து அவ வாங்கிட்டு வந்த அந்த சாக்லேட் சேக்கெல்லாம் எடுத்து வெளியில வைக்கிறா. இங்க நம்ம ஹீரோயினும் ஆமா நான் எதுக்கு மறைஞ்சிருக்கிறேன், நான் இங்க ஒர்க்குக்கு தானே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து தைரியமா நிக்க. ஸோ இதை அந்த பொண்ணு பாத்துடுறா. பார்த்துட்டு இந்த பொண்ணு எதுக்கு இங்க நிக்கிறா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து நான் ஹீரோடைய பாடி கார்டு, அவனுடைய பாதுகாப்பு எனக்கு முக்கியம், அதனால தான் வந்திருக்கிறேன்னும் போது ஓ உன்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்கன்றதுனால இந்த இடத்துல வந்து நைஸா ஜாயின் பண்ணிக்கிட்டியா அப்படின்னும் போது இங்க பாருங்க என்ன வேலையை விட்டுலாம் தூக்கல, என்ன சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் நான் இங்க கொஞ்ச நாள் தான் வேலை பார்ப்பேன் அப்படின்னதும் உடனே அவன் நைஸா நம்ம ஹீரோடைய கையை பிடிச்சிட்டு நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், இவளை வெளியில போக சொல்றியா அப்படின்னதும் இல்ல முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓ அந்த லெவலுக்கு போயிடுச்சா, அப்போ இவன் வெறும் பாடி கார்டு மட்டும் கிடையாது அதானே அப்படின்னு சொல்ல வரும்போது நம்ம ஹீரோயின் வந்து நான் வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுக்கு கிளம்புறா. உடனே நம்ம ஹீரோ கோவத்துல அவ வாங்கிட்டு வந்திருப்பான் இல்லையா, அதை அப்படியே கீழே தள்ளி விட்டு நொறுக்கிடுறான். ஸோ இதை பார்த்து அந்த லவர் பொண்ணு பயங்கர கோவப்படுறா. இருந்தாலும் சரி ஓகே நீ ஏதோ கோவத்துல இருக்கிற, நான் கொஞ்சம் அப்புறமா வந்து பேசுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளே வெளியில போயிட்றா. வெளியில வந்து அவளுக்கு பயங்கர கோவம் வரும். உன்கிட்டலாம் வந்து பேசணுன்றது என் தலையெழுத்து அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பி போயிட. இங்க நம்ம ஹீரோயின் வந்து என்ன நீங்க இப்படி தள்ளி விட்டுட்டீங்க, உங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த உடஞ்ச பீஸ் எல்லாம் எடுக்க ட்ரை பண்றா. உடனே நம்ம ஹீரோ வந்து உனக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது இல்லைன்ற மாதிரி சொல்லி அவனும் பாத்தீங்கன்னா கூட சேர்ந்து அதை வந்து எடுத்துட்டு இருக்கிறான். கட் பண்ண அடுத்தது நம்ம அசிஸ்டன்ட் பையன் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறான். ஸோ அதனால கார்ல எல்லாருமே ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு பிராக்டிஸ் இடம் போல. போகும்போது இந்த அசிஸ்டன்ட் பையன் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட நைஸா பேசிட்டே வரான். உங்களுக்கு இந்த நாவல்லாம் பிடிக்குமா, நான் ஒரு நாவல் சொல்றேன் அதானே படிச்சு பாக்குறீங்களான்ற மாதிரி நைஸா கேட்கறான். அது நம்ம ஹீரோவை பத்தின நாவல் தான். நம்ம ஹீரோவும் பின்னாடி இருந்து அப்படியே அவனே பார்த்துட்டு இருக்க, ஐயோ இவன் வேற முறைக்கிறானே, ஒருவேளை நான் சொல்றது உனக்கு பிடிக்கலையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்து எதுக்கு நீங்க திடீர்னு கேக்குறீங்க அப்படின்னதும், இல்ல இந்த ஃபேண்டசி ரொமான்ஸ் டிராமாலாம் நீங்க ரீட் பண்ணி பார்த்துருக்கீங்களா, சூப்பரா இருக்கும், அதுவும் இந்த மறுபிறவி அப்படி இப்படின்னு அந்த இதுல நிறைய இருக்கும் அப்படின்னதும் நம்ம ஹீரோயின் உடனே ஓ அதுவும் இந்த ஹிஸ்டாரிக்கல் ரொமான்ஸ் லவ் மாதிரியா, தன்னுடைய பேரண்ட்ஸை கொலை பண்ணதுக்காக எனிமியை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வந்து அவங்க மேலேயே காதல்ல விழுந்த மாதிரியான கதையா அப்படின்ற மாதிரி கேட்க ஹீரோ வந்து மிரண்டு போயிடுறான். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அவங்க இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இது எந்த இடம்னா இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கல் டிராமா தானே எடுக்க போறாங்க, அதுக்கு நடிக்க போறவங்களுக்குலாம் இந்த வில் அம்பு விட்டுறதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் கொடுக்கணும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு இடம் தான் போல. ஸோ இதை பார்த்ததுமே நம்ம ஹீரோயின் வந்து கொஞ்சம் எமோஷனல் ஆகுறாங்க. ஏன்னா கனவுலையும் இந்த மாதிரியான ஒரு இதை பார்த்துருப்பாங்க இல்லையா. அதே டைம்ல இங்க ப்ராக்டிஸ் நடக்கிற இடத்துல காமிச்சா நம்ம ஹீரோ தான் இந்த டிராமால ஹீரோ நடிக்க போறான்றது தெரிஞ்ச அந்த ப்ராக்டிஸ் கொடுப்பாங்கல்ல, அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க அவரையா செலக்ட் பண்ணீங்க, அவருக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுனா ரொம்பவே கஷ்டமாச்சு, ஸோ என்ன பண்றது அப்படி இப்படின்ற மாதிரி பேசும்போது நம்ம டேரக்டர் என்ன சொல்றாருன்னா, தம்பி அப்படிலாம் நினைக்காத, நானும் அப்படிதான் நினைச்சேன், ஆனா அவன் எப்படி பேசினா தெரியுமா அப்படின்னதும், சார் பேசுறதுக்கும் இதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது, இது வந்து நம்ம இறங்கி வேலை பார்க்கணும், அந்த அளவுக்கு அவர் இதுல பழகுவாரான்னு தெரியல, சரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ ஹீரோயின் அங்கே ஏதாவது ஆபத்து இருக்கான்ற மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு ஹீரோ கிட்ட இந்த மாதிரி நீங்க இங்க வார்ம் அப் பண்ணலாம், உங்களுக்கு எப்படி அம்பு விடுறதுன்ற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க போல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த லவர் பொண்ணுக்கு தான் சொல்லி கொடுக்குறாங்க. லவர் பொண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த வில் எடுத்து அம்பு விடுறேன்றது பக்கத்துல போய் கீழே தான் சொருகும், இருந்தாலும் அதுக்கும் கை தட்டுறாங்க. பரவாயில்ல பரவாயில்ல பழக பழக வந்துடும் அப்படின்னும் போது இப்போ அடுத்தது மெயின் லீட் யாரு, நம்ம ஹீரோ தானே. ஸோ ஹீரோ கிட்ட அந்த லவர் பொண்ணு அம்பை வந்து கொடுக்குறா. இங்க பாரு, நீ எதுவும் கவலைப்படாத சரியா, பார்த்து மெதுவா பண்ணு, கையில ஏதாவது அடிபட்டு போகுது, பக்கத்துல போகாட்டி கூட பரவாயில்ல, நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்குறேன், தைரியமா பண்ணு இந்தா அப்படின்ற மாதிரி அம்பு கொடுக்க. ஆனா நம்ம ஹீரோ எவ்வளவு பெரிய வீரன்றது அவளுக்கு தெரியாது இல்லையா. ஸோ ஹீரோ அப்படியே ஒரு அம்பு எடுக்கிறான். அது அதுல மாட்டி ஏம் பண்ற ஸ்டைலை பார்த்து நம்ம ஹீரோயின் வந்து மிரண்டு போறாங்க. ஏன்னா கனவுல வந்த ஹீரோவும் இந்த மாதிரி தானே ஏம் பண்ணியிருந்திருப்பான். ஸோ அதெல்லாம் அப்படியே நினைச்சு பார்த்து சாக்காக அது அப்படியே கரெக்டா பாத்தீங்கன்னா சென்டர் பாயிண்ட்லேயே போய் சருகுமா. இதை பார்த்து அங்க எல்லாருமே மிரண்டு போயிடுறாங்க. அந்த பிராக்டிஸ் கொடுக்குறவரும், சார் நீங்க இதுக்கு முன்னாடி அப்போ இதெல்லாம் பண்ணிருக்கீங்களா, எனக்கு தெரியாது, சூப்பரா பண்றீங்க, ஏதோ பல நாள் பிராக்டிஸ் எடுத்த மாதிரி பண்றீங்களேன்ற மாதிரி பாராட்டுறான். ஆனா நம்ம ஹீரோயினுக்கு இதை பார்த்ததுமே ஒரு டவுட் வர ஆரம்பிக்குது. அதனால அப்படியே அங்கிருந்து வேகமா வெளியில வராங்க. நம்ம ஹீரோ தான் வந்து ஸ்டாப் பண்றான். உடனே ஹீரோ பார்த்து, அது எப்படி பண்ணீங்க, நீங்க இதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணதில்லைன்னு என்கிட்ட சொன்னீங்களேன்னும் போது, பண்ணதில்லை தான், ஆனா ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீயும் என்ன ஹாஸ்பிட்டல்ல மை லார்டுன்ற மாதிரி கூப்பிட்டியா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னதும் ஹீரோயின் வந்து ஷாக்காகுறாங்க. அப்போ அன்னைக்கு வந்தது நீங்க தானா அப்படின்னதும், இல்ல எனக்கு உங்களே மாதிரி ஒரு கனவு வந்துச்சு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன், எதுக்கு உங்களே மாதிரி என்னுடைய கனவுல வரணும் அப்படின்ற மாதிரி இவளும் கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்க டக்குன்னு நம்ம ஹீரோவுக்கு அப்பதான் தெரிய வருது, இவளுக்கு கனவு வருது, அந்த கனவுல நம்மளுடைய பாஸ்ட்டை பத்தி வருதுன்ற மாதிரி நல்லாவே புரிஞ்சுக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு இந்த மொட்டத்தலை மாங்க தான் காட்டுறாங்க. அவரு பாத்தீங்கன்னா இந்த என்டர்டெயின்மெண்ட் கம்பெனிக்கு வந்திருக்கிறாரு. ஹீரோவை எப்படியாவது மீட் பண்ணி அவன் மேல அந்த பேப்பரை சொருகிடலான்ற மாதிரி. அதனால ஹீரோ ஹீரோயின் எங்க இருப்பாங்கன்னு தெரியுமா, மீட் பண்ணணும் அப்படின்னதும் சரி ஓகே நீங்க இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கன்ற மாதிரி ஃபார்மையும் கொடுத்துட்ட. இங்க நம்ம ஹீரோ மட்டும் பாத்தீங்கன்னா தனியா கார்ல வந்துட்டு இருக்கிறான். இந்த அசிஸ்டன்ட் பையன் தான் ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பான். ஹீரோ அப்படியே சோகமா இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு இவருக்குன்ற மாதிரி நினைச்சு வந்துட்டு இருக்கும்போது இங்க நம்ம ஹீரோ அவனுக்குள்ள என்ன பேசிக்கிறானா, பதினெட்டு வாட்டி ஹீரோயின் மறுபிறவி எடுக்கும்போது அவளுக்கு என்னை பத்தி எந்த ஒரு ஞாபகமுமே இருந்தது கிடையாது. ஆனா இந்த மறுபிறவில மட்டும் சின்ன வயசுலயே அவளால என்ன பார்க்க முடிஞ்சது. ஆனா நாட்கள் போக போக அவளால என்னை பார்க்க முடியாம போயிடுச்சு. ஆனா இப்போ அவளுக்கு என்ன பத்தின ட்ரீம்ஸ் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்ன்ற மாதிரி அவன் அப்படியே முழிச்சிட்டு இருக்கும்போது அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை அந்த அண்ணன்காரன் என்டர்டெயின்மெண்ட் கம்பெனிக்கு தான் கூட்டிட்டு வந்திருப்பான், ஏதோ ஒன்று பேசணுன்றதுக்காக. அதனால அவளும் பாத்தீங்கன்னா சரி நீங்க முன்னாடி போங்க நான் லிஃப்ட்ல வரேன்னு சொல்லிட்டு லிஃப்ட்ல ஏறி ஐயோ தெரியாம நம்ம ஹீரோ கிட்ட கனவுல அவன் வருவான்றதை சொல்லிட்டோமே, அவன் என்னை பத்தி என்ன நினைச்சிருந்திருப்பான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது கரெக்டா நம்ம ஹீரோ வந்து லிஃப்ட்ல ஏறுறான். ஐயோ இவனா மறுபடியுமா அப்படின்னு சாக்குல அமைதியா நின்னுட்டு இருக்க லிஃப்ட் க்ளோஸ் ஆகும்போது கரெக்டா அந்த மொட்டத்தலை மாங்கும் வந்து ஏறுறான். அப்படி ஏறினவன் சும்மா இல்லாம எதுக்கு நீ இங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, யார் நீங்கன்ற மாதிரி கேட்க வரும்போது நம்ம ஹீரோ என்னன்னு சொன்னா மட்டும் நீ என்ன ஹெல்ப் பண்ணிருவியா அப்படின்ற மாதிரி சொல்லவும் ஓ இவங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அமைதியா இருந்துக்கிறா. அந்த மொட்டத்தலை மாங்க் என்ன சொல்றானா, ஆமா கண்டிப்பா நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஸோ ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிடு, எங்கேருந்து வந்து அங்கேயே ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பி அந்த மந்திர பேப்பரை ஹீரோ மேல சொருகிடுவானா. ஹீரோயின் உடனே என்னடா பண்றேன்னு சொல்லி அவனுடைய கையை பிடிச்சி திருக்கி வெளியில அடிச்சு பத்திட இங்க நம்ம ஹீரோவுக்கு அது மூலமா ஒண்ணுமே ஆகல. இந்த சின்ன தாள் என்ன எதுவும் பண்ணிடும்னு நினைச்சியா, இது ஒண்ணுமே பண்ணாது என்ன அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினுக்கு என்ன பேசுறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. இவன் பாடி கார்டு இல்லையா, அதனாலதான் ப்ரொடெக்ட் பண்ணி இந்த மாங்கை வெளியில அடிச்சு பத்திட அவன் பயந்து வேகமா வெளியில ஓடி வந்துடுறான். வெளியில ஓடி வந்து இந்த மாங்குக்கு கால் பண்ணி, யோ என்னையா அந்த மந்திர பேப்பர் ஒர்க் ஆகல, என்ன பண்றது அப்படின்னதும், இங்க பாரு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக வந்த ஆவியோடைய பவர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா நான் ஒட்டின மந்திரத்தாலும் சாதாரணமானது கிடையாது, அதுக்கு கண்டிப்பா ரியாக்ஷன் உண்டு அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஹீரோயின் மேல அப்படியே மயக்கம் போட்டு விழுறான். ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. டேய் என்னடா பொசுக்கு பொசுக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுற அப்படின்னு சாக்காகி அவனுக்கு இந்த சிபிஆர்லாம் பண்ணி பாக்குறாங்க. பண்ணி பார்த்துட்டு கையை வச்சு கழுத்துல செக் பண்ணி பார்த்தா அவனுக்கு பல்ஸ் இல்ல. ஐயோன்னு சொல்லிட்டு மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவனுடைய உடம்புக்குள்ள இருந்து ஒரு ஆவி மாதிரி ஒன்று வெளியில போறத நம்ம ஹீரோயின் அவளுடைய கண்ணால பாக்குறான். அதாவது நம்ம ஹீரோடைய ஆவி அவனுடைய உடம்புல இருந்து அப்படியே வெளியில வந்து நின்று நம்ம ஹீரோயினை பார்க்கும். நம்ம ஹீரோயின் அப்படியே மிரண்டு போய் ஹீரோவை பார்க்க அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சா? அடுத்த பார்ட்டை வந்து நம்ம சீக்கிரமா பார்க்கலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அதுல தான் நம்ம ஹீரோயினுக்கு உண்மை தெரிய வந்துருச்சா, அவளை பத்தி அவளுக்கு தெரிய வந்துருச்சுன்னா அவள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவா, நம்ம ஹீரோ என்ன பண்ண போறான், உண்மைக்குமே கொலை பண்ண போறானா அப்படின்றதெல்லாம் நம்ம உடனே பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.